இந்த பூமிக்கு வந்திருக்கோம் ஒரு காரணத்தினால, இந்த இடத்துல பிறந்திருக்கோம் ஒரு காரணத்தினால, இந்த அம்மா அப்பாவுக்கு பிறந்திருக்கோம், இந்த இந்த சமூகத்தில் பிறந்திருக்கோம், ஒரு ஆணாக பிறந்திருக்கோம், பெண்ணாக பிறந்திருக்கோம், இல்லை இடைப்பட்டு பிறந்திருக்கோம். இந்த மாதிரி மனிதன் வரும்போது கொண்டு வந்த ஞாபக சக்தியை இங்கே முற்றிலும் மனம் என்ற ஒன்றினால் அலக்களிக்கப்பட்டு பல்வேறு எண்ணங்களால் துரத்தப்பட்டு இங்கே கண்டதெல்லாம் பார்த்து மனம் மதி மயங்கி அதில் சிக்கி நம்ம வந்த நோக்கத்தை மறந்துடுறோம். இந்த வந்த நோக்கமும் நம்ம யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் தன்னை அறிதல், செல்ஃப் ரியலைசேஷன். இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அடுத்து என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். அப்போது ஒரு மனிதன், ஒரு அந்த சமுதாயமே முதல்ல எதை தெரிஞ்சுக்கணுன்னா தன்னை அறிதலை தானே தெரிஞ்சுக்கணும். இந்த தன்னை அறிதல் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கே மனிதன் பல படிகளை கடந்து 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 வந்து போதும், இந்த இன்ப துன்பம் போதும், இந்த பிறவி எடுக்கிறது போதும், இந்த பூமிக்கு வந்து வந்து போகிறது போதும், எனக்கு இந்த பூமியில் திரும்ப வந்து பிறக்கணும்னு எந்த ஆசையும் இல்லை, ஏக்கமும் இல்லை, இங்கே எந்த பொருளும் நான் என்னோட தான் விட்டுட்டு போகல, வரும்போது எதுவும் கொண்டுட்டு வரலை, இது என்னோட இடம் அல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் தன்னை அறிதல். இது மனிதனுக்கு வரும்போது, இந்த பூமிக்கு நாம் வரும்போதே இந்த தன்மை கொடுத்து தான் அனுப்பப்படுகிறது. காலப்போக்கில் நாம் மறந்து விடுவதால் நாம் உயிர்த்தன்மை, உயிர் ஞாபகம் நம்முள் மறைக்கப்பட்டு விடுவதால் அந்த மெமரி பல்வேறு எண்ணங்களால் அந்த திரை வந்து பலப்படுத்தப்படுவதால் சுவர் எழும்பி நாம் மறந்து விடுகிறோம். ஸோ நம்ம வந்து இந்த அனுபவத்தின் முதல்ல இதுதான் நடக்குது. இது உடனே நடந்துறதில்லை, இது எல்லாருக்குமே நடந்துறதில்லை. இந்த தேடல் உள்ளவங்களுக்கும் இதற்கு கொடுப்பனை உள்ளவர்களுக்கும் அருள் உள்ளவர்களுக்கும் பல காலம் இந்த ப்ராசஸில் இருந்து தோற்று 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 இதில் வெற்றி பெற தகுதி உள்ள தருணம் உள்ளவர்களுக்கும் இந்த தன்மை நிகழ்கிறது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இந்த செயல் நடைபெறுகிறது.
இங்கு மனிதன் அனைவரும் இந்த நிலையை வந்துதான் சேர வேண்டும். நாம் பூமியில் எவ்வளவு காலங்கள் வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் ஏக்கம் இருந்தாலும் அதெல்லாம் தனித்து அந்த சுவையில் நாம் திளைத்து போதும் என்ற ஒரு மனப்பான்மையில் அந்த எண்ண தெளிவில் புரிதல் வரும்போது நாம் இதை நோக்கி ஈர்க்கப்பட்டு வருகிறோம். அந்த நிகழ்வின் முதல் நிகழ்வு தன்னை அறிதல். தன்னை அறிதல் ஒரு மனிதனுக்கு நிகழும் போது அவன் சரியான ஒரு பாதையில், சரியான ஒரு நோக்கத்தோடு, சரியான குறிக்கோளோடு அவன் பயணத்தை தொடங்குகிறான். இங்கு பயணம் தொடங்குவதற்கு தன்னை அறிதல் தேவைப்படுகிறது. தன்னை அறிதல் நிகழ்வில் மனிதன் சில பேர் அனைத்தும் அடைந்து விட்டதாக நினைத்து விடுகிறார்கள். ஞான நிலையில் பல படிநிலைகள் உள்ளது. அதில் முதிர் நிலையில் கூட நாம் தழு தடுக்கி விழுந்து கீழே அதல பாதாளத்தில் விழுவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. அது மாதிரி வாழ்ந்த விழுந்த மனிதர்கள் இருக்கிறார்கள். அதன் மூலம் வரும் விளைவுகளை நாம் கண்கூடாக கண்டும் இருக்கிறோம். அதற்கு உவமையாக சில கதைகள், உண்மையாக சில கதைகள் அனைத்தும் இங்கே புனையப்பட்டிருக்கிறது மக்கள் பார்வைக்கு. பாருங்கள், இவ்வாறு இருந்தால் இவ்வாறு செயல் நடக்கும் என்று இந்த இயற்கை நமக்கு வாழும் உதாரணங்களோடும் அரிய பல விஷயங்களை சேர்த்தும் நமக்கு இந்த பூமியில் கொடுத்துதான் சென்றுள்ளது. ஸோ இங்கே மக்கள் வந்து சரியான தேடுதலில் இருந்தால் பொருட்களை நாம் நாம் கண்கள் சரியான பார்வை இருந்தால், நம் காதுகள் சரியாக கேட்கும்படி இருந்தால் இங்கு அனைத்தும் கண் முன்னால் கொண்டு வந்து தரப்படுகிறது. ஏன் அவரவர்களுக்குள்ளது அவர்களை சுற்றியே வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். தன்னை அறிதல். தன்னை அறிந்த மனிதன் முதலில் நாம் இந்த மனதை அர்ப்பணிக்க விட மாட்டோம், அலைந்து திரிய விட மாட்டோம். மனம் செல்லும் இடத்திற்கெல்லாம் நாம் உணர்வை கொண்டு சென்று அதுடன் கலந்து அந்த செயல்களுடன் இரண்டர கலந்து அதனால் விளைவையும் இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்று நாம் நினைக்க மாட்டோம்.
இதுதான் முதல் படி. நாம் ஆண் பெண் என்ற பாகுபாடு கடந்து நாம் ஒரு ஆன்மா, நம் ஒரு இன்னும் சொல்லப்போனால் தன்னை அறிதல் முதல் படியில் நாம் கடவுள் என்று தான் உணரப்படுகிறோம். நாம் அந்த ஒளி, அந்த பரம்பொருளிலிருந்து, அந்த அணுத்துகளிலிருந்து வந்தோம் என்றால் நாமும் ஒரு சிறு அணுத்துகளாகத்தான் உணர்கிறோம். ஆனால் நமக்கு அந்த அரிய பெரிய ஆற்றல் இருக்கிறது என்று உணர்ந்தாலும் செயல்படுத்தக்கூடிய பக்குவமும் ஒரு இந்த உடலுக்குள் அடைக்கப்பட்ட அடைபட்ட ஒரு உயிர், ஒரு ஒரு ஆற்றலாகத்தான் நாம் உணர்கிறோம். ஆம், நாம் உணர்ந்து கொள்ள முடியும், நாம் பேராற்றல், ஆனால் இவ்வுடலில் சிக்கியுள்ளோம் என்பதை அந்த கணப்புள்ளில் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் நாம் எல்லையற்ற சக்தி வாய்ந்தவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இதை இரண்டும் உணரும் போதுதான் நாம் இப்படி வந்து இந்த நிலையில் சிக்கியுள்ளோம் என்பது தெளிவாக புரியும். எப்படி இருந்த நாம் இப்படி ஆகிவிட்டோம் என்று கூறுவது போல், சொந்த வீடை விட்டு, அந்த வெட்ட வெளியை விட்டு எவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த பூமியில் சில அனுபவங்களை பெற்று வரவும், அந்த அனுபவங்களை வந்து நிறைவேற்றிக் கொள்ளவும், சில பேருக்கு நிறைவேற்றவும் நாம் வருகிறோம். இதில் நிறைவான செயல் என்னவென்றால், இந்த வந்த பிறவியின் நோக்கத்தில் எதற்காக வந்தோமோ அதை நிறைவடைந்து போகும் நிலையில்தான் தன்னை அறிதலுக்குரிய நிகழ்வும் மலர்கிறது. இதைத்தான் தன்னில் மலர்வதாக, அந்த உயிர் மலர்வதை நாம் ஆரம்ப நிலையாக காண்கிறோம். உயிர் மலர்கிறது, அந்த மனம் வீசுகிறது. அப்போதுதான் நாம் உணர்கிறோம், நம் விழிப்புணர்வு இப்போதுதான் கூர்மையாக்கப்படுகிறது. நாம் இப்போதுதான் கண்ணை, உண்மையான கண்ணை திறந்து சுற்றும் பார்க்கிறோம். நாம் யார், எங்கு வந்திருக்கிறோம், என்ன நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நிகழ்வில் நாம் சிக்கியிருக்கிறோம் என்பது இப்போதுதான் புரிகிறது. இனிதான் நம் பாதை சரியானதில் எடுத்து வைக்க தொடங்கப்பட வேண்டும் என்பதை ஒரு மனிதன் தன்னை உணர்ந்ததின் ஆரம்பத்தில் தான் புரிந்து கொள்ள முடிகிறது.
இதற்கு பல பல அனுபவங்களும் அறிவுரைகளும் வழிகாட்டுதலும் நடந்திருக்கும் நிச்சயம். ஒரு மனிதன் இயல்பாகவே பிறக்கும் போதே தன்னை அறிந்தலுடன் பிறக்கும் மனிதர்களும் இருக்கிறார்கள். சில முதுமை அடையும் காலத்திலும் அடையும் பக்குவமும் உள்ளது. அது அவரவர் வினை பொறுத்து. நன்றி.